வணக்கம் கீக்ஸ்,
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
Welcome to
என்ன இங்க இங்க
தேங்க்யூவா? என்னடா ஏதோ இது ட்ரிகர் ஆயிருக்கு.
என்னது ஆஃப் பண்ணி விடுங்க. ஏயா
ஆ
சமல்ல டெக்னாலஜி FunzArena கரெக்டா இருக்கு. ஐயோ ஐயோ, ஆ அதான் FunzArena தான் ஆரம்பிச்சிட்டியே, அப்புறம் என்ன திரும்ப திரும்ப இப்படி நின்னா ஒண்ணு என்ன என்ன வேற ஏதாவது வாயில வருது, அண்டா எடுத்து அடிச்சிட போற மாதிரி ஆரம்பிச்சு விடு எல்லாத்தையும்.
கிளம்பிட்டா? வகாண்டா ஃபாரெவர்.
ஆ வட்சா நீ வாடா வட்சா, ரொம்ப பண்றான் இவன்.
ஃபன்ஸ் அரேனா ஓப்பன் பண்ணலாமா?
ஏங்க ஒழுங்கா இன்டர்வே கொடுக்கலங்க நானு.
நீ கரெக்டா கொடுக்கறதுக்கு உனக்கு டைம் கொடுத்தோம், நீ கொடுக்கல.
நாங்கள் போட்டிருக்கோம், நாங்கள் எடிட் பண்ணி போட்டுக்கிறோம் இன்ட்ரோ.
ம் ஆமா ஆமா, இந்த பையன் சரியில்லை.
அதான் இன்ட்ரோ.
வர வர அந்த டெடிகேஷனே இல்லைங்க. ம்
போங்க வாட்ஸ்அப் ஃபர்ஸ்ட்.
ஃபஸ்ட்டு கேரக்டர் தனியா எப்பயும் மாதிரி இல்ல, அதே மாதிரி தான் இருக்கு டிசைனு.
என்னது வட்சா இது? வேற மாதிரி வரும் போல. இப்ப ஏஆர் மீம்ஸா? இல்ல கீழ இந்த இடத்துல வருமே.
அது இல்லையே, அது பாருங்க, இல்ல அது தூக்கிட்டாங்க, அது தூக்கிட்டாங்க.
அப்போ ஒயர்லெஸ்ஸா இனிமே ஒர்க் ஆகுங்க. ஒயர்லெஸ்ஸா பவர் ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் ஆகும்.
நார்மல் நார்மல் தான் வச்சிருக்கோம். போன வாட்டி அந்த Nothing
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
Vicky bro Nothing highlight.
nothing highlight பண்றாங்க விக்கி. இல்ல
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
கரெக்ட் தானே?
அதுக்கப்புறம் போடலையா?
அங்க என்ன தெரிகிறது?
சிரிச்சிருப்பேன் நானு, சிரிச்சிருப்பேன் கேமரா பார்த்து.
இப்ப எல்லாரும் சிரிச்சிருப்பாங்களே இதை பார்த்து, அப்புறம் என்ன?
சரி ஓகே.
ஓகே.
வரல.
ஆ
இதுல கூடிய சீக்கிரம் வந்துடும் நினைக்கிறேன்ல நம்ம லோக்கல் இதுக்கு டொமஸ்டிக்குலாம்.
ஆமா, வைஃபையா?
இது வரைக்கும் டொமஸ்டிக் வந்து இன்ஃபிளைட் வைஃபை வரல.
ஆமா, ரேபிடோல இருக்கு.
வெறும் அதுல இருக்கிற
முன்னாடி இருக்கிற டிரைவர்ட்ட கேட்டா ஹாட்ஸ்பாட் போட்டுட போறாப்ல. அவர்
கார்ல தானே இருக்கு.
ஆக்சுவலா ரேபிடோ நிஜமாவே நீ அடிக்கடி போய் பழகுனா அவ்வளவுதான், அடுத்து வண்டியே கொடுத்துருவாரு. நாடோடிகள் சிங் தான் நண்பங்க, நட்புங்க, நட்பு
எல்லாத்தையும்
அப்பா, நான் பூபதியை காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
என் மனசுல இடம் பிடிக்கணும், என் மனசுல இடம் பிடிக்கணும்னு என் பொண்ணு மனசுல இடம் பிடிச்சிட்டியடா. என்ன தைரியம் இருந்தா என் பொண்ண காதலிப்ப வேலைக்கார நாயே. மச்சான், மச்சான், அந்த வேலைக்கார நாய் பூபதி நமக்கு துரோகம் பண்ணிட்டான். அவன் இந்த வீட்டுல என்ன செஞ்சான் உனக்கு தெரியுமா?
என்ன
என்ன பண்ணான்னு உனக்கு தான் தெரியாது. என் பொண்ணு அவன் காதலிச்சிருக்கான். போய் உன் மூத்த பொண்ண கல்யாணமே பண்ணிட்டான்.
சாரி விக்கி ப்ரோ, நீ பிளே பாய்னா அப்படிதான், கரெக்ட் தான். சென்னையில எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்கு அப்படின்னா சென்னையே டிஸ்ட்ரிக்ட் தாங்க. அது பரவாயில்ல, எனக்கு இங்கனுக்குள்ள எவ்வளவு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு தெரியுமா, ஒவ்வொரு இடத்துலயும் எவ்வளவு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தெரியுமா, ஒரு லிஸ்ட் போடு.
போட்டா போட்டா வச்சு
ம் போட்டா போச்சு, பாத்துக்கோங்க, உச்சாரா இருந்துக்கோங்க. நம்ம ஊருக்கும் வருது, தேய்க்க விடுது.
அப்புறம் அமேசான்ல டிஷர்ட் போட ஆரம்பிச்சிருவாங்க.
சொல்லுக்கா புரட்டி போட போகுது.
ஆமா,
பரோட்டா போட போறாரோ? ஒன் பிளஸ் அவர் முடிவுக்கு வா நீ.
எது
யாரு கோட்டு போட்ட?
உண்மையை சொல்ற? சத்தியமா உனக்கு தானே போட்டேன். சரிப்பா.
Nothing இந்த கோண
யாருக்கு ஓட்டு போட்ட? உனக்கு தானே போட்டேன். உண்மையை சொல்லு. சத்தியமா உனக்கு தானே போட்டேன். அந்த ஆள் என்ன சொன்ன? அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன். ஏன்ட்ட என்ன சொன்ன? உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எது உண்மை எது உண்மைன்னு கண்டே பிடிக்க முடியாது. பொசுக்குன்னு பார்த்தா ஐபோனுக்கு போட்டேன் அப்படின்னுவான்.
பிக்சல்.
ம் இப்போ பிக்சல், அடுத்து அப்ப கூகுள் நான் சோப்ப போகுது.
கண்ணு இப்படி போவோம், காது இப்படி போவோம்.
பரவாயில்ல, அங்க வாழ்க்கையே போயிருக்கான் வாங்கிட்டு, அத பத்தி பேசல.
ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
சிவாக்கு தான் இது.
யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்னா கஸ்டமர் சப்போர்ட் எஃப் ஒன். ஆனா எஃப் ஒன்ல இருக்கவங்க செழிப்பா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் டைமா அப்படி கரெக்டா ஒன்னாம் தேதி ஆனா சேலரி வந்துருது.
அமௌண்ட் வந்துருது.
ஏன்னு பார்த்தா அவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ். ம் நத்திங்டா. ஆனா பல பேரை வாழ வைக்கிறீங்க நீங்க.
கோட்டடி twenty two to thirty four எங்களோட கோட்டை
ம் வேற மாதிரி இருக்கு. கொஞ்சம் அழுத்தி சொன்னா வேற மாதிரி போகும். உடச்சுற கோட்டை நம்ம ஆனர் ஆனருக்கு பண்ணோம்ல, கோட்டையை பண்ணிடலாம்.
அது என்ன அது என்ன பி டுவெண்ட்டி தானே? P twenty P thirty.
P thirty P thirty bro. ஓ போட்டோ மீம்ஸா?
Samsung users enjoying four years O S update. Meanwhile Redmi and Xiaomi users ஒரு அப்டேட் தான் ஃபோனே முடிச்சுட்டான்.
போற பக்கம் பார்த்தா நிறைய பேர் இந்த லிஸ்ட்ல இப்ப சேர்ந்துருவாங்க போலடா. அப்டேட் கொடுத்து போனை காலி பண்ணிடுறாங்க.
ஆமா, எல்லாரும் நத்திங் மாதிரி இருக்க மாட்டானுங்கல்ல அப்டேட் பண்ணி.
ஆனா இது செம லாஜிக்ல வச்சா. ஒன் பிளஸ் ஒன் பிளஸ் டூனா என்ன?
லெவனா இருக்கும்.
த்ரீ. சரி, இப்போ த்ரீ மைனஸ் ஒன் என்ன? டூ.
ம்
டூ பிளஸ் ஒன் என்ன? த்ரீ. டேய் திரும்ப என்னடா அங்கேயே வந்துகிட்டு இருக்க? அதுதான் அப்டேட்டு.
கன்ஃபியூஷன்லயே வச்சிருக்கணுங்கிற நான் கன்ஃபியூஷன்லயே வச்சிருக்கணுங்க.
அதுதாங்க எங்க அப்டேட்டு. அஷியோ நீங்க அப்படியே வச்சுக்கோங்க.
ஒரு மாசத்துக்கே தேவையான சார்ஜ் ஏத்தி வச்சிருக்க அதாமல வர்கீஸ்.
அதான்ல இருக்கு. சார்ஜ் போடானா அது லைட்டா ஒரு பின் எடுத்து போக் பண்ணிட்டா வெடிச்சிரும். எப்படி இருக்கு? தலானி மாதிரி இருக்கு.
Worst computer auto save auto where is it computer I don't know man.
ஆமா, இது நிறைய தடவை நடந்திருக்குடா. சேவ் டக்கு டக்குன்னு நீ டவுன்லோட் கொடுப்ப, இல்லாட்டி சேவ் கொடுப்ப.
கரெக்டா.
ஆனா எந்த ஃபோல்டர்ல போய் உட்காந்துச்சுன்னு தெரியாது. திரும்ப போய் கண்டுபிடிக்கணும்.
முக்கியமா இந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம்.
திரும்ப ஓப்பன் பண்ணுவோம் நம்ம.
ம்
வேற ஒரு இடத்துல போயிட்டு ஓப்பன் பண்ணி அங்கிருந்து வந்து ஓப்பன் ஃபைல் கொடுத்து போய் தேடி கண்டுபிடிப்பீங்க. என்ன இது?
I'm gonna watch this movie with subtitles, subtitles, speaking penguinis.
Pink செமையா இருக்கும்.
சூப்பர் கார்ட்டூன் அது.
ம்.
பிங்கு ஆஸ்வால்டு நாடி பார்த்துருக்கீங்களா?
இல்ல ஸ்பீக்கிங் இங்கிலீஷ் நமக்கு என்ன புரியும்?
அப்படின்னு பேசி பாருங்க. Your safety is at priority, stay safe at home. Manager dude. அடேங்க அப்பா, ஐயா சாமி, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? Work from work from home பண்ண சொல்லுவீங்க.
சரி, சரி. அது அப்படி பண்ண சொல்ல மாட்டாங்க. அது அன்னைக்கு கரண்ட் எல்லாமே இருந்திருக்காதுல்ல, எக்ஸ்ட்ராவா சாட்டர்டே சண்டேல ஒர்க் பண்ண சொல்லுவாங்க.
சாட்டர்டே ஃபஸ்ட்டு
ஸ்கூலும் அதே மாதிரி தான். ஸ்கூல் லீவ் விட்டு சாட்டர்டே வந்துருங்க எல்லாரும்.
அந்த இது டென்த்து டுவெல்த்து
துருவ நட்சத்திரம் லான்ச் ஆகுதா இல்லையா?
எக்ஸ்ட்ரா
அது போங்கப்பா.
கொஞ்சம் காசு தேவையா,
ஆ
குடுக்குறியா?
கொஞ்சம் கொடுத்து இது பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு.
அதுக்குன்னா சிவா தான். என்கிட்ட என்ன கேட்குறீங்க?
ம்
இவர்கிட்ட தான் லம்பா ஹை எண்டு கார்ஸ்லாம் அவர் வச்சிருக்காரு.
சிவா
சாரி, நான்
ம்
ம்
கார் என்னன்றதை டப்புன்னு உளறிட்டேன். ஆனால் ஹை
அன்னைக்கு
டேய்
எண்டு கார்ஸ்லாம் வச்சிருக்காரு
அன்னைக்கு தான்
பாக்குற அவனுங்களே ஃபன்சர் என்னால மொக்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற போறாங்க.
சொல்லிட்டோமே.
எத்தனை தடவை தாண்டா இந்த காரை பத்தி சொல்லுவேன்.
ஓ சரி okay.
Ah
When someone calls your name in team call, மைக்கு வேலை செய்யல பார்த்திபன்.
ம் இது நிறைய இடத்துல நிறைய இடத்துல நடந்திருக்கு.
இது நல்லா இருக்கு.
என்ன வந்து தெரியுமா, டெய்லி ஸ்டேட்டஸ் அப்டேட்டு அப்டேட்டே பண்ணி முடிச்சிருவாங்க மைக் ஆன் பண்ணாம. எல்லாரும் இங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, என்ன பேரை சொல்லியாச்சு ஆனா எதுவுமே நடக்கல அப்படின்னு. இதுல வேற ஒரு சிலர் கேமராவும் ஆன் பண்ண மாட்டாங்களா? கேமரா ஆன் பண்ணாலும் வாயா செய்யறத வச்சு கண்டுபிடிச்சு நம்ம எல்லாரும் மாத்தி, ஏய் நீ பேசுற ஆனா மைக் ஆன் பண்ணலன்னு சொல்லலாம். எல்லாரும் சரி ஓகே அவங்க ஏதோ சொல்ல வராங்க போல வெயிட் பண்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே வெயிட் பண்ணுவாங்க. அவங்க திரும்பி பார்த்தா I have updated அப்படின்னு. எங்க அப்டேட், எதையுமே ஆன் பண்ணல.
Password is expired, update your password.
ம்
அப்புறம் கார்த்திக் நியூ பாஸ்வேர்டுன்னா அக்டோபர் டுவெண்ட்டி த்ரீ தானே சொன்னீங்க. நீ who just wanted to escape from reality and have some fun வாட்சிங் the movies. Status psychos. Correct தான்.
நிறைய பேர் போட்டோ எடுத்து வச்சிருப்பாங்க.
ஃப்ளாஷோட எடுப்பாங்க பாரு,
ஃபிளாஷோடயா?
மோஸ்ட் ஆமா
தெரியாதா?
ஃபிளாஷோட எடுத்தா நல்லா இருக்காதுடா.
நிறைய பேர் ஃப்ளாஷோட எடுப்பாங்க, மறந்துடுவாங்க ஃப்ளாஷ் ஆஃப் பண்ண, அப்படியே எடுப்பாங்க.
ஃபிளாஷ் போட்டு எடுக்காதீங்க. இனிமே யாராவது தயவுசெய்து தேட்டர்ல போய் போட்டோ எடுத்தீங்கன்னா ஃபிளாஷ்ல ஆன் பண்ணாதீங்க, கன்றாவியா இருக்கும். அதை ஆஃப்ல வச்சு எடுத்துக்கோங்க, பெட்டரா இருக்கும்.
ஒரு வாட்டி ஏதோ அக்வாமேன் ஸ்க்ரீனிங்கும் ஏதோ ஃபோன்லாம் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க. அதில் ஒருத்தன் ஃப்ளாஷை போட்டு எடுத்துருந்தான், அப்படியே வாங்கிட்டு போயிட்டாங்க ஃபோனை.
அப்படியா?
ஏர்லி ஸ்க்ரீனிங்காக என்ன ஸ்க்ரீனிங்னு தெரியல, முன்னாடி ஒரு ஸ்க்ரீனிங் இருந்துச்சு முன்னாடி பழைய அக்வாமேனுக்கு.
அட பாவி,
ஒஸ்ட்டு. இப்போ புது அக்காமன் எப்படி இருக்கு?
ஃபிளாஷ் எல்லாம் ஆன் பண்றது.
அதுவும் ஒஸ்ட்டு தான் இல்லை?
ஆ அவ்வளோதான், தெரிஞ்ச விஷயம் தானே.
இந்த என்னது பூர்விகா.
பூர்விகா ஜியோ நமக்கு இத்தனை ஹாய் ஓய் பேபி செல்லம்னு எல்லாம் மெசேஜ் வருது.
ம் ம்
நமக்கு வர்றது எல்லாமே இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் கம்பெனி மெசேஜ் தான்.
இதே விக்கிக்கு பாத்தீங்கன்னா வடிவேல் பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணு மெசேஜ் அனுப்பும்.
ம், யாருன்னு எனக்கு அவங்களுக்கு தெரியாது.
ம் ஏய் உனக்கு தெரியாது, அவங்களுக்குலாம் ஒன்னும் தெரியும்டா, அதனால தான் நீ பிளே பாய்.
அவங்களுக்கு அப்படி ஆண்டவர்
ம் ம் நோக்கியாவா? அதுதான் காணுமே. எங்கேயாவது போய் கையை அப்படி நீட்டினா எங்கேயா, ஆமா கையை நீட்டினா நோக்கியெல்லாம் வராது இனிமே.
காணாம போச்சுங்க, ஹெச்எம்டின்னு வருதுங்க. ம்
போடு.
ஆ விக்கி கேத்த மீ மீமு.
ம்
ஏரியா டோலிஸ்.
ம்
இந்த ஸ்டேட்டஸ் யாருக்கு? உனக்கு தான் விக்கி. இந்த ஸ்டேட் இது யாருக்கு போட்டிருக்க? வேற யாரு?
ம்
வேற யாருக்கு நான் ஸ்டேட்டஸ் போட? உனக்கு தான்.
மாத்தி மாத்தி எல்லாருக்கும். டே விக்கி ரைட்ரா, வேற லெவல்ரா.
குடும்பத்துல குழப்பம் உண்டாகாம இருந்தா சரிதான்.
அவங்களுக்கும் ஒரு ஸ்டேட்டஸை போட்டுரு. ஏம்மா இது உனக்குமா டெடிகேட்டடா போட்டிருக்கேன் பாரு அப்படின்னு. ஆலி.
ஃபோன் டூ ஏ அதோட கேமரா அண்ட் டிஸ்பிளே ஸ்பெக்ஸ் வந்து லீக் ஆயிருக்கு.
ம் ம் மச்சா டிசைன் இந்த மாதிரியா அப்ப?
ஆமாம், இதுதான் டிசைனா.
ம்
என்னையா பாம்பெல்லாம் விட்டு வச்சிருக்கீங்க பின்னாடி.
போன
டூ பாயிண்ட் ஃபைவ் எப்பா இது உலக நடிப்பு சாமி. என்ன விக்கி ஆடியன்ஸ் நத்திங் டூ ஏவ கழுவி ஊத்துறதுக்கு முன்னாடியே நாம சொல்லிட்டோம்னு சொல்றியா?
இது டிசைன் வந்து
நீ இப்படி சொல்ல மாட்டே. நத்திங் டூ ஏ புரட்சி மேசிவ்னு முட்டு கொடுப்பியே விக்கி. விக்கி சரி செகண்ட் நியூஸ்க்கு போங்க. அதுவும் கன்றாவே தான் இருக்கு. ஐயோ
என்ன தெரியுமா கைத நியூஸ் ஃபர்ஸ்ட் டூ ஏ பத்தி சொன்னான். சொல்ல ஆரம்பிச்சுட்டு அடுத்து அடுத்து ஒன் பிளஸ் ஏஸ் அப்படின்னா அட கருமமே, ரெண்டுமே தண்டம் தானே, ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை.
அடுத்து
ஆனா சொல்ல முடியாது, லெவன் ஆர் வந்து சரியான ஃபோன் இந்த வருஷத்துல.
கரெக்டு.
மேபி நெக்ஸ்ட் இயர்ல டுவெல் ஆர் அது மாதிரி இருந்ததுன்னா ஓகே.
ம் see you next year jokes.
என்னடா இது?
பாப்பா, அடுத்த வருஷம் நான் உங்களை சந்திக்கிறோம்.
நாங்க இந்த வருஷம் அடுத்த வருஷத்துல தான் இருக்கோம். ஏன்னா நியூ இயர் அன்னைக்கு தான் வரப்போகுது.
ஆமா, இந்த வீடியோ அன்னைக்கு தான் வரும்.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா.
ஆ சரி சரி, அப்போ நான் அடுத்த வாரமே நான்
பாவி, நாளைக்கு மீட் பண்றேன்னு சொல்லணும்டா.
Watson Xiaomi spy, Viking Nothing spy, Varun iPhone spy.
ம்.
ஆண்டவரே, நீங்கள் என்ன ஸ்பை? பிக்சலா சாம்சங்கா?
இப்ப நான் தான் என்ன பையன்னு சொல்றது தெரியல. ஜிபைங்க ஜிபை, இது நம்ம ஆளாச்சே பையாச்சே அப்படின்னு உளவாளி.
நான் எதுக்கு ஒன் பிளஸ் ஈவெண்ட்டுக்கு போயிருக்கேன்னா ஷைமி பத்திக்கு இது பார்க்கறதுக்கு.
ஷாமிக்கு உழவு பார்க்கறதுக்கு.
அதான் ஒன் பிளஸ் பத்தி விவோ பார்த்து ஷோமிக்கு டேட்டாஸ் கொடுத்துருவேன்.
ஆ
ஷோமி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இந்த கருமத்தை ஏன் வட்சன் எடுத்துன்னு வரீங்க, வேற ஏதாவது கம்பெனிக்கு போய் எடுத்துன்னு வாங்க, வட்சன் ஏதாவது யூஸ் ஆகும், நம்மள்தே இதோட நல்லா இருக்கு இப்பெல்லாம். கரெக்டா?
கரெக்டு தான், கரெக்ட் தாங்க. விக்கி பிளாக் மாலியா ஒயிட் மாலியா? ரெட் மாலி, கஸ்டமர் கோமாளி.
எதுக்கு அந்த சாம்சங்
லைன் லைன் லைனா வரும்ல, என்ன கலர்ரா வருது, எனக்கு கிரீனுங்க உனக்கு ஒயிட்டுங்க, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும்.
சாம்சங் லைன். இல்லை இல்லை, ஏதோ மாலி பற்றி பேசணும், அதனால தான்
சாம்சங் மாலி ப்ராசர் அது.
ஓ மாலி ப்ராசரா?
மாலி.
ரைட் ரைட். ஆமா, என்ன மாலிடா அது ஜிபியூக்கு?
அதுக்கு தான் லூசுங்களா. I usually do not follow your channel, but any time I come across it I simply do not see any improvement. But being cringy but being cringy has not stopped. ம்
யாரோ நம்மளை பாராட்டியிருக்காங்க.
ம்
இந்த மாதிரி பாராட்டுகள்லாம் அப்பப்போ தேவை.
ம்
கலாச்சிட்டாராமா.
இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா, ஒரு விஷயத்துல ஹாப்பியா இருங்க, கன்சிஸ்டன்டா நம்ம இருந்திருக்கோங்கிறத அவர் நமக்கு ஃபீட்பேக்கா கொடுத்துருக்காரு.
தேவை தேவை. ஆ ம் ம்
அன்னைக்கு நான் பார்த்ததுல இருந்து இன்ன வரைக்கும் ஒரே மாதிரி பேசிட்டு இருக்கீங்க,
கரெக்டு தான்,
ம்
கரெக்டு தான்.
எதுவும் மாறல, thank you.
ம் thank you செகோட்.
இந்த மாதிரி எத்தனை பேர் ப்ரோ நமக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஃபாலோ பண்ணதை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களே ஒரு செகண்ட்ல.
கரெக்டு கரெக்டு தான்,
ம்
நாங்களே கூட டிவியேட் ஆகி போயிட்டோமோன்னு வருத்தப்பட்டோம்.
கரெக்ட். சூப்பர் சூப்பரே.
ம்
இதெல்லாம் தான் இன்னியோட
ம்
இந்த மாசத்தோட மீம்ஸா இந்த வருஷத்து ஸ்டார்டிங்கோட மீம்ஸ்
மீம்ஸ். ஆமாம்.
ஆமாங்க, இதுக்கப்புறம் பாருங்க எப்படி வருதுன்னு. நத்திங் டூ ஏ மட்டும் வரட்டும், எல்லாம் மாறுதுங்க.
சரி பார்ப்போம். அடு
விக்கி மாதிரி புரட்டி போடும்.
ஆமா, பரோட்டா தான்.
புரட்டி போடும்.
ம்
அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். அது வரைக்கும் விக்னேஸ்வர்,
ஸ்ரீவத்சன்
சிவபரணி, எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து.
ஹாப்பி நியூ இயர்.
இது என்னது?
ம்
ஒன்றும் இல்லை சரி, நீங்கள் போங்க. ஆக்சுவலாக நான் ஏஐ டூல் தான் யூஸ் பண்ணேன், மொட்டை ராஜேந்திர வாய்ஸ் வர்றதுக்காக.
ம் எதுக்கு அப்படியா?
நல்லா இருக்கா தம்பி?
ஆ ஆ இது வந்து கணேஷ்.
இது விடிவி கணேஷ் வாய்ஸ் வருது. ஆ அதான், ஆனால் மொட்டை வாய்ஸ் வரணுமே, அவர் வாய்ஸ் வந்ததுன்னா சும்மா தனியாக இருக்கும்டா.
ம் ஏன்பா ஏன்பா அப்படி பண்ற? வரல.
இது விஜயகாந்த் வாய்ஸ்டா.
ஏய் ஏன் இப்படி பேசுற?
இது விஜயகாந்த் வாய்ஸ்டா. நமக்கு ஆனால் மொட்டை ராஜேந்திரன் வாய்ஸ் வேணும். இன்னும் கொஞ்சம் ஏதாவது சில்லுன்னு குடிச்சிட்டு வந்தால் சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
ஆமா கரெக்டு தான், அப்படிதான் வரும்.
இது இது வந்து என்னன்னா அவனோட பாடி லாங்குவேஜ் சிம்பு மாதிரி இருக்கு. சரி அப்படியே வட்சனை கூப்பிடு.
வட்டோ
வட்சா அவன் பாட சொல்றான்ல, அதை யூஸ் பண்ணிக்கடா.
யார் ஆண்டவன் இவனுங்க?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?